மிதுன ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஏதாவது ஒரு சுபகாரியம் இன்றைக்கி நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா திருமணம் பேச்சு வந்து இந்த வாரத்தில் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாரமாகவும் இது இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு உத்தியோகத்தில் வேலைப்பளு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். உத்தியோகம் வந்து திருப்திகரமாக இருக்கும். தொழில் முன் தொழில் பண்ணுறவங்க அப்படிங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இந்த வாரத்தில் கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பார்த்த சுப காரியங்கள் நடக்கும் இல்லையா, அந்த நேரங்களில் ரொம்ப நிதானமாக செயல்படுறது நல்லது. அந்த காரியத்தை எது நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதை ஒரு தடவைக்கு பத்து தடவையாவது யோசித்து செய்யுங்க. வீட்டில் உள்ள வாழ்க்கை துணையும் சரி பெரியவங்கள்ட்டையும் சரி ஆலோசனை பண்ணி கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வர்றது தான் இந்த வாரத்தில் ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கும். எந்த பிரச்சனையிலையுமே நிதானமாக சுமூகமாக தீர்க்க பாருங்கள். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது ஸ்பீடை கொஞ்சம் கம்மி பண்ணி நிதானமாக போகிறது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். அதே சமயம் வெளியூர் பயணம் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பொருள் திங்ஸ் எல்லாத்தையுமே பத்திரமா பார்த்துக்கோங்க. களவு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ உடைமைகளை பத்திரமா பார்த்துக்க வேண்டியதும் இந்த வாரத்தோட பொறுப்பாக இருக்கும். இந்த வாரம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் வந்து அதிகரிக்க அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையினால் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். ஸோ அவங்க உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாகவும் இருப்பாங்க இந்த வாரம். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கூட அதை இந்த வாரம் நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்லது. எந்த நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அதில் முழு நம்பிக்கையோடு செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பலன் தருங்க. mithuna Rashi அப்படின்னாலே நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே சமமாக பழகக்கூடிய தன்மை உள்ளவர். யாரையுமே பாரபட்சமே பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்கக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பாசமாக பழகக்கூடியவர். வீட்டில் இருக்க குடும்பத்து உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட உடல்நிலையில் வந்து நீங்கள் அக்கறை எடுத்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே கவனித்து கேர் பண்ணி பார்க்குறது இந்த வாரம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் மேலே பாசத்தை பொழிவாங்க, அக்கறையாகவும் இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த வாரம் லாபகரமாகவும் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வீடாகவும் இருக்கும். எந்த காரியத்தை நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் அதில் நிதானமையும் பொறுமையையும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு அட்டகாசமான வாரமாக அமையும்.